வணக்கம். நாம் இந்தி கற்க வேண்டிய அவசியமான மூன்று விஷயங்களை உங்களுக்கு சொல்லப் போகிறேன். முதல் விஷயம், நாம் பானிபூரி சாப்பிட ஆசைப்பட்டால் பானிபூரி விற்பவரிடம் போய் அஹ், பையா பையா பானிபூரி தேவோ எக்ஸ்ட்ரா பானி லாவோ என்று அவரிடம் கேட்டால் அவர் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாய் தண்ணி ஊற்றி கொடுப்பார். அதுக்கப்புறம் முக்கியமான விஷயம், நாம் வடநாட்டுக்கு சென்றால் ஆட்டோ, டாக்ஸி, ரிக்ஷாக்காரரிடம் பாய் பாய் மே அவுரங்காபாத் ஜாவாங்கோ என்று வழி கேட்பதற்கு ஆட்டோக்காரரிடம் ரிக்ஷாக்காரரிடம் ஈஸியாக பேச முடியும். மூன்றாவது மிக மிக முக்கியமான விஷயம், அறிவு செம்மல் அஹ், பல்கலைக்கழகம் அஹ், அலிஷா அவர்கள் சொன்னது. அதாவது நாம் இந்தி பேசும் மாநிலங்களுக்கு அஹ், தனியாக ஒரு பெண் நடந்து செல்லும் பொழுது நாலு பேர் கெடுக்க வந்து விட்டால் இந்தியில் அவர்களை "ஏய்" என்று நமக்கு தெரிந்த அத்தனை ஏக் துஜே கேலியே கயாமத் சே கயாமத்தக்கு என்று இந்தியில் திட்டலாம். விளங்கிடுவீங்கடா டேய்.